மூன்றாவது செய்தியாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து தமிழகத்தில் வந்து பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள வந்திருந்தார். அதில் பாஜக அரேஞ்ச் பண்ண பொதுக்கூட்டமும் இருக்குது, அரசு நிகழ்ச்சிகளும் அதில் இருக்குது. பொதுக்கூட்டம் திருநெல்வேலி பாளையங்கோட்டையில் நடந்த பொதுக்கூட்டத்தில் பேசும்போது இனி திமுகவை தேடினாலும் தமிழகத்தில் கிடைக்காது அப்படிங்கக்கூடியதை சொல்லிட்டு நிறைய விஷயங்களை உள்ளுக்குள்ளே சொல்லியிருக்காரு. அது ஒரு குடும்ப ஆட்சி, ராமர் கோவில் குறித்த தீர்மானம் பாராளுமன்றத்தில் வந்த பொழுது திமுக எம்பிக்கள் எல்லாம் புறக்கணித்து வெளியில் சென்றார்கள் அப்படின்னு நிறைய பேசியிருக்காரு. பட் திமுகவை இனி தேடினாலும் கிடைக்காது அப்படின்னு பிரதமர் வந்து பொதுக்கூட்டத்தில் சொல்லியிருக்காரு. இந்த செய்தி எப்படி சார் பார்க்குறீங்க?
சார், பிரதமர் ஒரு சங்கல்பம் எடுத்துட்டார்னு பார்க்குறேன் சார். இந்த பிரதமரை பற்றி என்ன சொல்கிறாங்கன்னா, பிரதமர் நரேந்திர மோடி ஒரு மரங்கொத்தி மாதிரிங்கிறாங்க. மரங்கொத்தி கொத்த ஆரம்பிச்சதுன்னா முதல்ல தெரியாது உங்களுக்கு. கொத்தி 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 அந்த மரத்தை அப்படி ஓட்டை போட்டுரும், தொலை போட்டுரும், அப்புறம் அதுக்கப்புறம் மரத்தினுடைய ஸ்ட்ரென்த்து போயிடும். மோடி ஒரு மரம் கொத்தி ஒரு முடிவு பண்ணால் அதை தொடர்ந்து திருப்பி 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 அடிப்பார் அப்படிங்கிறது மோடியை பற்றிய எதிர்கட்சி வர்ணனையாளர்கள் இருக்காங்கல்ல, தலைவர்களை சொல்லலை, எதிர்கட்சி பத்திரிகையாளர்கள் அவங்க சொல்லக்கூடிய வார்த்தை இது. அது மட்டும் இல்லை, மரங்கொத்தின்னு சொன்னால் மட்டும் இல்லை. இப்போ பாருங்க, மோடி காங்கிரஸ் முக்த பாரத்னு ஒன்று எடுத்தாருங்க. இன்றைக்கி காங்கிரஸ் முக்த பாரத் ஆயா போயிடுச்சு, எந்த சந்தேகமும் கிடையாது. எங்கே இருக்குது காங்கிரஸ்? தமிழ்நாட்டிலேயே இப்போ திமுக நாலு இடம் கொடுக்குறேங்கிறான் போலுக்கு. வெஸ்ட் பெங்காலில் அந்த அம்மா கிடையாதுன்னு. ஆம் ஆத்மி நாலு மூணுன்னு அங்கே வந்தால் கூட பஞ்சாபில் கிடையாதுங்கிறான். ஆகையினால இவர் திமுக காணாமல் போகும் அப்படின்னு மோடி சொல்லிட்டார்னா இனிமே அதற்கான நாட்களை எண்ண வேண்டியது தான். அவ்வளோதான், ப்ராசஸ் ஆரம்பித்தாச்சுன்னு அர்த்தம். மோடி ஆரம்பித்த ப்ராசஸை யாரும் நிறுத்த பொறுத்தில்லை, நிறுத்தவும் முடியாது. இப்போது நானூறு சீட்டு முந்நூற்றி எழுபது. நேற்று ஒரு வித்தியாசமாக ஒன்று நடந்தது. புதிய தலைமுறை ஒரு ஆய்வு எடுத்தார்கள் எல்லா மாநிலத்திலையும். அந்த ஆய்வு எடுத்து அந்த வாய ஆய்வினுடைய முடிவை சொல்லும்போது பாரதிய ஜனதா கட்சிக்கு முந்நூற்றி அறுபது ப்ளஸ் சீட்டு வருது. அது வரைக்கும் மாநில மாநிலமாக வரும்போது ஒரு பிஜேபிக்காரர் ஒரு பிஜேபி வலதுசாரி அப்படின்னு சர்ச்சை பண்ணவங்க நேற்று முடிவு அறிவிக்கும் போது ஃபைனல் டேலி போடும்போது எந்த பிஜேபிக்காரங்களையும் கூடலை, பிஜேபி ஆதரவாளர்களையும் கூப்பிடலை. அவங்களை எதிர்க்கிற கூட வச்சு கொண்டு அந்த புதிய தலைமுறை எடுத்த ஆய்வையே புதிய தலைமுறையினுடைய ஆங்கர் புதிய தலைமுறை வாதத்தில் இது ஆய்வே இல்லை என்று முடிவு செய்து புதிய தலைமுறைக்கு எதிராக புதிய தலைமுறை ஒரு போராட்டம் செய்தது. அப்போ இன்றைக்கி அந்த மோடி எதிர்ப்புங்கிறது எங்கே மட்டுப்பட்டிருக்கு, எங்கே காணாமல் போயிட்டுருக்குங்கிறத நான் பார்த்துட்ருக்கோம். திமுக காணாமல் போகிறது என்பதை அறிவிப்பதற்கு ஒருத்தர் வரவேண்டி இருக்கிறது. ஏன்னா திமுக அசைக்கவே முடியாது, திராவிடத்தை அசைக்கவே முடியாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்க காலத்தில் முதல் முதல்ல நம்மளுடைய பொன் ராதாகிருஷ்ணன் சொன்னார், கழகங்கள் இல்லாத தமிழகம் அப்படிங்கிற வார்த்தையை அவர் தான் சொன்னார். ஆனால் அது செயல்பாட்டுக்கு வருவதற்கு அவ்வளவு தடங்கள் இருந்தது, அவ்வளவு பிரச்சனைகள் இருந்தது. இன்னைக்கு அழகா பிரதமர் மோடியே பல்லடத்தில் அப்படியே அவருடைய முதுகை தட்டி கொடுத்து, தோளை தட்டி கொடுத்து, இந்த கழகங்கள் இல்லாத தமிழகத்துக்கு என்னுடைய ஆதரவு அப்படின்னு சொல்லியிருக்கார். பிரதமர் மோடி அண்ணாமலை தோளில் தட்டினதை நான் எதிர்கட்சிகள் அண்ணாமலைக்கு ஆதரவு கொடுத்த ஒரு எச்சரிக்கையாக பார்க்கல. இங்கேயே நிறைய பேர் வந்து இன்ன இன்னைக்கு அண்ணாமலை மாறி விடுவார், நாளைக்கு மாறி விடுவார்னு, அதாவது வலதுசாரி பத்திரிகைகளே எழுதி கொண்டு இருக்கிறது. வலதுசாரி பத்திரிகைகளே கூட நீங்கள் கூட்டணிக்கு போக வேண்டும் அப்படின்னு எழுதுகிற பத்திரிகைகள் இருக்குது. கூட்டணிக்கு போக வேண்டும்னு சொல்லக்கூடிய ஊடகங்கள், வலதுசாரி ஊடகங்கள், அதுக்கெல்லாம் அழகாக மோடி ஒரு செய்தி சொல்லிட்டார்னு வச்சோம், ஸ்டாப் it அப்படின்னு நீட்டாக சொல்லிட்டார்னு வச்சுப்போம். மிஷன் ஒன்றே ஒன்று தான், டெமாலிஷ் டிஎம்கே அப்படிங்கிறதுல வந்ததுலேருந்து அண்ணாமலையும் அதில் மாறலை, மோடியும் இப்போ மாறலை. இது முதல் விஷயம். பல்லடத்தில் கூட்டம் நடந்தது. பல்லடம் கூட்டம் ரெண்டரை லட்சம் பேர் அப்படின்னு குறைந்தபட்சம் என்னால் சொல்ல முடியும். நான் அந்த கூட்டத்துக்கு போயிருந்தேன். நிறைய விஐபி விவிஐபி பாஸ் வாங்கி வந்தவர்கள் தாமதமாக வந்ததுனால கேம்பஸுக்கு உள்ளே வர முடியலை, அவங்களால உள்ளே வரும் வந்தவர்கள் இடமில்லை. கிட்டத்தட்ட எத்தனை பாதைகள் இருந்தால் அத்தனை பாதைகளும் மக்கள் நின்று கொண்டிருந்தார்கள். வெளியில் உள்ள மானிட்டர்லாம் அது ஒரு ஃப்ரீ ஸ்பேஸு தான். ஆனால் மானிட்டர் ஹைட்டாக ஹைட்டு குறையாக இருந்ததுனால நிறைய பேரை பார்க்க முடியலை. அப்படி அங்கே பார்க்காம போனதுவங்க ரொம்ப பேர். பார்க்கிங் பல்லடத்துலேருந்து திருப்பூருக்கு வரத்துக்கு அன்றைக்கி மூணு மணி நேரம் ஆயிரும். அந்த அளவுக்கு கூட்டம் இருந்ததுன்னா நீங்கள் யோசிச்சு பாருங்கள். அதே நாளில் திருநெல்வேலியில் மறுநாள் மதுரையில் ஆறாயிரம் பேர் டிவிஎஸ் ஏற்பாடில் இண்டஸ்ட்ரீஸு மாணவர்கள் ஆறாயிரம் பேரில் முக்கியமாக யாருக்கு மொழிபெயர்ப்பு தேவையோ அவர்களுக்கு ஐந்து மொழியில் டிரான்ஸ்லேட் பண்ண டிரான்ஸ்லேஷனே காதில் கேட்குற மாதிரி ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. திருநெல்வேலியில் நாற்பதாயிரம் பேர், தூத்துக்குடியில் பத்தாயிரம் பேர். இது எல்லாம் அடுத்தடுத்த நாட்கள்லாம் சொல்லும்போது நீங்கள் தமிழ்நாடு முழுக்க கூட்டு வந்தீங்க, அங்கே கூட்டு வந்தீங்கன்னு யாரும் கதையெல்லாம் சொல்ல முடியாது. தெற்குக்கு வேறு பக்கம் இந்த பக்கம் வரவே இல்லை. ஏற்கனவே அவர் ராமேஸ்வரம் வந்துட்டு போயிட்டார், ஏற்கனவே சில இடத்துக்கு வந்துட்டு போயிட்டார். அப்போது இன்றைக்கு மோடி கொஞ்சம் கொஞ்சமாக ராமேஸ்வரம் வந்தாச்சு, திருநெல்வேலி வந்தாச்சு, தூத்துக்குடி வந்தாச்சு, மதுரை வந்தாச்சு, திருப்பூர் வந்தாச்சு, கோயம்புத்தூர் வந்தாச்சு.
எல்லாம் பாராளுமன்ற தொகுதியை மையப்படுத்தியே இருக்கே சார்.
அதாவது அவர் வந்துட்டு போனாருன்னு சொன்னா தான் ஓஹோ இங்கெல்லாம் வந்துட்டு போகிறாரோ அப்படின்னு தெரியற அளவுக்கு அழகாக வந்துட்டு போயிருக்கிறார் தமிழ்நாட்டை. இப்போது என்ன விஷயம்னா முந்நூற்றி எழுபது நார்த்து கன்ஃபார்ம்டுங்க உங்களுக்கு வெற்றி. ஆகையினால உன்னுடைய மோடியினுடைய பார்வை தெற்க ஆரம்பிச்சிருக்கு. அங்கே வெற்றி சீல் பண்ணியாச்சு, அதனால் நம்பர் வந்துடும்.
அந்த வெற்றி இந்த பக்கம் வரும்போது யாரை டார்கெட் பண்ணணும் அவருக்கு தெரியும். தமிழகத்தை கெடுத்து கொண்டிருப்பது யார் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். தூத்துக்குடி நிகழ்ச்சிங்க, தூத்துக்குடி நிகழ்ச்சியில் இஸ்ரோ லான்ச்சிங்கும் சேர்ந்து அங்கே நடந்தது. பல்வேறு ப்ராஜெக்ட் லான்ச் பண்ணாங்க. இஸ்ரோனுடைய ரெண்டாவது ஏவுகணை ஏவுதளம் அதை லான்ச் பண்ணுறாங்க. இந்த ஏவுகணை முதல் இஸ்ரோனுடைய ஏவுகணை அந்த லான்ச்சுக்கு வரும்போது மத்திய அரசு தமிழகத்தில் இடம் பார்த்திருந்தது. அண்ணாதுரை அன்னைக்கு சிஎம்மாக இருந்தார். அண்ணாதுரைகிட்ட பேசுவதற்காக மத்திய அரசாங்கத்திலேருந்து ஒரு டீம் வந்திருந்தது. அது விஞ்ஞானிகள் இருந்தார்கள், எல்லாரும் இருந்தார்கள். தோள்பட்டை வழி காரணமாக அண்ணா அவர்கள் அதில் கலந்து கொள்ளவில்லை. மதியழகனை அனுப்புகிறார். மதியழகன் அவர்களை காலதாமதமாகவே வருகிறார். மணிக்கணக்காக காத்து கா காத்திருக்க வைக்கிறாரு அந்த இவர்களை. காலதாமதம் வரும்போதும் தண்ணி அடித்து கொண்டு வருகிறார். ஒழுங்காக பேச்சுவார்த்தை நடத்தலை. ஆகையினால இஸ்ரோ இங்கே விட்டு போனது. இதுதான் முதல் கதை. அது ஸ்ரீஹரிக்கோட்டா போயிடுத்து. குலசேகரப்பட்டினம் பின்னால் வந்தது. இப்போ குலசேகரப்பட்டினத்தில் ஐடென்டிஃபை பண்ணி சொன்ன பிறகு இப்போ குலசேகரப்பட்டினத்தில் நடந்ததுக்கு பெரிய மத்திய அரசாங்கத்தினுடைய திட்டம் இது. இஸ்ரோங்கிறது மத்திய அரசாங்கம் தான் நிதி கொடுக்கப்படும். ஸ்டேட் கவர்மெண்ட் என்ன பண்ண போகிறாங்க? இடம் பார்த்து கொடுக்க போகிறாங்க, அவ்வளோதான். இடமும் கூட ஆய்வு செய்து அவங்க தான் செய்திருக்கிறாங்க. அதுக்கு மத்திய அரசாங்கம் தூத்துக்குடிக்கு இவர் வந்துட்டு போயிட்டா இதுக்கு இவருக்கு பேர் வந்துடுங்கிறதுக்காக அதில் ஒரு ஸ்டிக்கர் ஒட்டி அதுக்கு ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டு. அந்த அட்வர்டைஸ்மெண்ட்டில் தேசிய கொடி கிடையாது சார். இவ்வளோ பெரிய விஷயம் நடக்குது, அந்த அட்வர்டைஸ்மெண்ட்டில் தேசிய கொடி படம் கிடையாது. சீனா ராக்கெட் இருக்குது, சீனாவுடைய ஸ்டார் இருக்குது, இது எல்லாம் இருக்குது. இந்த பக்கம் மோடி ஃபோட்டோ இருக்குது, இந்த பக்கம் ஸ்டாலின் ஈக்குவலாக இருக்கிறது, சம்பந்தப்பட்ட எம்பி ஃபோட்டோ இருக்குது, அதில் உதயநிதி ஃபோட்டோவும் இருக்குது. உதயநிதிக்கும் இஸ்ரோவுக்கும் என்னையா சம்பந்தம்? லாஞ்சுக்கு என்ன சம்பந்தம்? அதில் உதயநிதி எங்கே வந்தார்? ஸ்டிக்கர் ஒட்டியாச்சு. ஸ்டிக்கர் ஒட்டினா இப்போ கனிமொழி என்ன சொல்கிறாங்க, நாம் என்ன சீனாவை ஒன்று எதிரி நாடு என்று அறிவித்து விட்டோமா? ஒரு வெக்கமே கிடையாதா? நீ சீனாவை தான் போடணுமா? தேசிய கொடி போட மாட்டீங்களா? தேசிய கொடியை தான் சட்டமன்றத்தில் போட மாட்டீங்க. ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் இஸ்ரோக்கான அட்வர்டைஸ்மெண்ட்டில் தேசிய கொடியை போட மாட்டீங்க, சீனாவை வைப்பீங்க. என்னடான்னு கேட்டால் ஐயோ சீனா என்ன நாம் எதிரி நாடாக அறிவித்து விட்டோம்னு பேசுகிறா இருந்தால் திமுக இந்த நாட்டுக்கு எவ்வளோ ஆபத்து. ஆகையினால தான் அந்த இடத்துல இதெல்லாம் தான் வந்து பிரதமரை கோபப்படுத்திருக்கும்னு நினைக்கிறேன். ஆகையினால தாங்க பிரதமர் தான் பேச ஆரம்பிக்கும் போதே இந்த முத நாளே விளம்பரம் வந்த செய்தி பிரதமருக்கு போயாச்சு. விளம்பரம் பார்க்குற பிரதமருக்கு கோபம் வருமா வராதா?
கனிமொழியை பற்றி அவர் பேசலை, மென்ஷன் பண்ணலை, ஏ பாபா சொல்லலை, ஓ சொல்லலைங்கிறாங்க. நீங்கள் சொல்லணும் என்றால் அதுக்கான தகுதி உங்களுக்கு வந்திருக்கணும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு நீங்கள் உங்களை முதல்ல இந்தியராக நிலைநிறுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் என்ன என்ன கேள்வி கேட்குறீங்க? சீனா எதிரி நாடுன்னு நம்ம அறிவித்து விட்டோமா? அறிவிக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. நம்ம கூட ரெண்டு போர் செய்திருக்கிற நாடு, நட்பாக இருக்கலாம். ஆனால் நட்பு என்பது கோல்டு அண்ட் ஹாட் என்பது இருந்து கொண்டே இருக்கும் உறவில். ஆனால் உங்கள் நட்பு நாடுன்னு நீங்கள் என்றைக்கும் சொல்லவே முடியாது. வியாபாரம் பண்ணுறதுனால வியாபாரி யார் கூடயும் வியாபாரம் பண்ணலாம். அவர்கள் உங்கள் லேண்டை அக்யூட் பண்ணியிருக்கிறாங்களா? உங்கள் நில ஆக்கிரமிப்பு, உங்கள் நாட்டை ஆக்கிரமிக்கிறார்களா? ஆக்கிரமிக்கிறார்கள். லடாக்கில் ஆக்கிரமிக்கு வந்த இடத்துல வந்த சண்டையில் தான் நம்ம ஊர் ஹவில்தார் பழனி இறந்து போனார். அந்த பழனிக்கு அங்கே ஒரு பெரிய நினைவிடமே தமிழ்நாட்டுக்காரர் பழனிக்கு தானே அங்கே வச்சிருக்கு. அப்போ சீனாவை பற்றி நீங்கள் வந்து செய்தி நான் எதிரி நாடான்னு கேட்டான்னு அர்த்தம். சாதாரண இந்தியனுக்கு கூட தெரியும் சீனா எதிரி நாடு என்று. அதுக்காக டிக்ளேர் பண்ணணும்னு அவசியம் கிடையாதுங்க. கனிமொழி கேட்கணும்னா எதிரி நாடுன்னு டிக்ளேர் பண்ணணும்னு எந்த விஷயம் கிடையாது. நட்பு வைத்துக்கொண்டே எதிர்க்க முடியும், எதிர்த்து கொண்டே நட்பு வைக்க முடியும். அதுதான் இன்டர்நேஷ்னல். அப்போ இது கூட தெரியாத ஆளாக கனிமொழி இருப்பாங்கன்னு நினைக்கல. ஆகையினால தான் இப்படிப்பட்ட ஆபத்தான திமுக இந்த தமிழகத்தில் இருக்கக்கூடாதுங்கிற. அது மட்டும் பேசலைங்க. அவர் பேசினதனுடைய நாம் என்ன புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், மொத்தத்தில் இன்னைக்கு திமுகவுக்கு யாருக்கும் பிடிக்கல, அதில் சந்தேகம் கிடையாது. ஆனால் தமிழகத்தினுடைய தலை எழுத்து என்னென்னா, திமுக என்றால் மாற்று அதிமுக, அதிமுக என்றால் மாற்று திமுக. அன்னைக்கு தேசபக்தர்கள், ஆன்மீகவாதிகள் திமுகவுக்கு மாற்று என்றால் அதிமுகவுக்குன்னு ஓட்டு போட்டாங்க. ஏனென்றால் ஒரு எம்ஜிஆர்ட்ட ஒரு ஆன்மீகத்தை பார்த்தார்கள், ஜெயலலிதாட்ட ஒரு ஆன்மீகத்தை பார்த்தார்கள். எம்ஜிஆர் கன்னியாகுமரி மண்டைக்காடு போராட்டம் நடந்த உடனே இந்துக்கள் ஒன்று சேர்ந்தால் தானே நாம் தைரியமாக ஏதாவது பண்ண முடியுங்கிற கேள்வியை நேரடியாக தாணுலிங்க நாடார்கிட்ட பேசினார். யாரும் சொல்ல முடியாது, யாரும் மறுக்க முடியாது. ஜெயலலிதா ஆன்டி கன்வர்ஷன் கொண்டு வந்தாங்க. என்ஐஏல ராம் ஜென்மபூமிக்காக பேசினார்கள். அயோத்தியில் கட்டளை வேறு எங்கே கட்ட முடியும்னு சொன்னாங்க. கரசேவாக அனுப்பினாங்க. இன்னைக்கு இருக்கிற அதிமுக எஸ்டிபிஐ கூட கூட்டணி வைத்து கொண்டிருக்கிற அதிமுக. அதனால் இன்னைக்கு தமிழகத்தை காப்பாற்ற வேண்டிய கடமை பாரதிய ஜனதா கட்சிக்கு வந்திருக்கிறது என்பதை அவர் புரிந்து கொண்டார். First target, first come first. ஆகையினால முதல்ல காணாமல் போக வேண்டியது திமுக என்பதை காணாமல் போய்விடும் என்று அவர் சொல்லுகிறார் என்றால், காணாமல் போகிறதுக்கான சங்கல்பத்தை நான் எடுத்து விட்டேன். ரெண்டாவது சொல்றார், நீங்கள் என்னன்னாலும் என்ன சார் கோ பேக் மோடி சொன்னது நீங்கள் தான் சார். நீங்கள் இங்கே பேசும்போது சொன்னார், அந்த டிஃபென்ஸ் காரிடாரை நீங்கள் வரவிட மாட்டேங்கிறீங்களேங்கிற வார்த்தையை அழகாக சொன்னார். ஏனென்றால் உங்களுக்கு ஒரு இந்தியா மேலே உங்களுக்கு பற்று இல்லைங்கிறத அழகாக சொன்னார். ஏன் அப்படிங்கிறத எடுத்து சொன்னார். அப்போது ஒரு நாட்டுக்கு எது நல்லது நடக்கணுமோ அது எதையுமே நடக்காத திமுக, சீனா படம் போடுற திமுக, இங்கேருந்து காணாமல் போகணும்னு சொல்கிறதுல என்ன தப்பு இருக்கிறது? ஆகையினால இதை மோடி புரிந்து கொண்டு தான் சொல்லியிருக்கிறார். எப்படி காங்கிரஸ் முக்த பாரத் வேணுமோ அப்படி டிஎம்கே முக்த் தமிழகம் வேணும் அப்படிங்கிறது தான் அதனுடைய மெசேஜ். காங்கிரஸ் முக்த் பாரதம், டிஎம்கே முக்த் தமிழகம். இல்லைன்னா தமிழகத்துக்கும் தேசியத்துக்கும் சம்பந்தம் இல்லாத விஷயத்தை இவர்கள் பேசி, கருணாநிதி ஒன்றிய அரசுன்னு சொன்னதே கிடையாது சார். இவங்க பேச ஆரம்பிச்சிருக்காங்க சார். எத்தனை விஷயத்தை கருணாநிதி செய்தது கிடையாது சார், இவங்க செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க சார். ஆகையினால திமுக காணாமல் போகும் என்று மோடி சொன்னது அவர் டார்கெட் வச்சிட்டார்னு அர்த்தம். அது இந்த எலெக்ஷனில் நடக்குமா? நடக்கும், கொஞ்சம் நடக்கலாம். அடுத்த எலெக்ஷனில் இன்னும் கொஞ்சம் நடத்தலாம். அடுத்த அடுத்த ரெண்டு மூணு எலெக்ஷனில் தமிழ்நாட்டில் திமுக இருக்காது என்று அவர் சொன்னதை நான் வரவேற்கிறேன். அது நடக்கும், அதில் சந்தேகம் கிடையாது.